Swiss ஆஃப்ரிங்கன் நகரத்தில் குறைந்த விலையில் சிறந்த தரத்தில் உங்கள் வீட்டு தேவைகளுக்கான யாவும் ஒரே இடத்தில் லிட்டில் ஏஷியா. இங்கே தாயகத்திலிருந்து தரமான மரக்கறி, ஃப்ரெஷ்ஷான இறைச்சி, சுவையான மீன் வகைகள் மற்றும் ஆசியா, ஆப்பிரிக்கா, தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பலசரக்கு பொருட்கள் அனைத்தும் ஒரே கூரையின் கீழ். உங்கள் ஷாப்பிங்கை இனிமையாக்க 200க்கும் மேற்பட்ட கார் பார்க்கிங் வசதி. மேலும் ஹைவேயிலிருந்து வரும் 700 மீட்டர் தூரத்தில் மிக பிரம்மாண்டமான லிட்டில் ஏஷியா எக்ஸோட்டிக் ஃபுட். இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? இப்பவே வாங்க, கையோட அள்ளிட்டு போங்க. Little Asia Exotic Food, Park Weg 2, 4665 Oftringen. தொடர்புகளுக்கு 0627 981111.
எந்த வீட்டுக்கு பின்னால தண்ணி தண்ணி இருக்குன்னு சொன்னா நான் இந்த முதல்ல உடைக்க நல்ல கதையா இருக்குது. பள்ளக்காணி சமநிலம்னு சொன்னால் அதுக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. இப்ப அதை வெட்டினதால இல்ல என்ன
இல்ல
ஓகே, அவங்க தமிழ்
கேட்கணுங்க, அதை வெட்டினதால வெள்ளம் போறது என்றால் அதை நீங்க மறைக்கப்படாத படங்கள் எல்லாம் இருக்கிறது. வெட்டினதால அதுல வெள்ளம் போற வேண்டும் இல்லை, ஓடவும் இல்லை.
கூடுதலாக வெள்ளம் போட்டுது.
என்னுடைய இல்லை எனக்கு தெரியும், என்னோட படம் கிடக்கு. ஆனபடியால் இதை நீங்கள் ஆணையாளர் கூறியது மாதிரி அதனுடைய சேவை அடிப்ப நீங்கள் இந்த நாலாம் வட்டார உறுப்பினர்களையும் வச்சு அந்த குறிப்பிட்ட நபர்களையும் வச்சு நாங்கள் ஒரு தனி மீட்டிங் ஒன்று எங்களுக்குள்ள வச்சு நாங்கள் இது என்ன மாதிரி முடிவெடுக்கலாம்னு சொல்லி முடிவெடுப்போம்.
அது
இது யாரும் எந்த பொதுமக்களும் பாதிக்கப்படக்கூடாது எங்களுடைய நடவடிக்கையா. அதனுடைய நாலாம் வட்டாரத்தினுடைய
ஆனா நாலாம் வட்டார உறுப்பினர்கள் களத்துக்கு வாரதில்லை. தான் வராமலே லைட் கூட்டுறதுக்கு அல்லங்கை நொல்லங்கை அனுப்புறாங்க. நாலாம் வட்டார உறுப்பினரை கூப்பிடு கூப்பிடுன்னு சொன்னா மக்களை வெள்ளத்துக்கு விடுறதா? அவாட்ட பிடிச்ச காணிக்கு அவ வேற ஒண்ணு அல்லங்கை நொல்லங்கை வந்து கொண்டு அப்படி கதைக்கப்படாது.
இல்ல கௌரவ உறுப்பினர்
இல்ல இதுல வந்து கௌரவ முதல்வர் அவர்களே, இதுல வந்து இந்த காணியை கொண்டு சபைக்கு கொண்டு வந்தது நாங்கள்.
பாதிப்படைந்த
நீங்க கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ யுவஸ்ரீ அம்மான கருத்து முடிஞ்சோன்னா நீங்க
இல்ல என்னுடைய தன்மையான கருத்து நாலாம் வட்டார உறுப்பினர்களையும் வைத்துக்கொண்டு பாதிப்படைந்தவர்களையும் வைத்துக்கொண்டு உங்களோட சட்டத்தரணியும் அந்த ஆணையாளர் இருந்தார தலைமையிலே டாக்குமெண்ட்ஸை பரிசீலனை செய்து சரியான முடிவு எடுக்கும். இதுல வந்து கழிச்சு போட்டு போடுற விடயம் அல்ல. இது என்னுடைய கருத்து.
கௌரவ உறுப்பினர் யுவஸ்ரீ அம்மாவுக்கு நான் ஒரு கருத்து சொல்றேன். இதை எந்த விதமான ஒரு காரணங்களாலையும் வெட்டி விடையில ரெண்டு கடிதம் இங்க இருக்கு. அவசரம் அவசியமானதா மக்கள்கிட்ட நிறைய சைனோட வந்தது. ஒரு தனியொரு நபர்கிட்ட அவர்கிட்ட சொந்தமும் இல்லை. அது அட்டோனி பவர் கொடுத்துருக்கு. அவர் இப்ப சப்டிவிஷன் செய்தா தெரியும் தானே இது என்ன மாதிரி இந்த காணி அவற்றை காணிதானோ யார்ட்டையோ வாட்ட காணி என்று நாங்கள் இதை வடிவாக தெளிவாக கண்டு கொள்ளலாம். அவசரமா நாங்கள் மக்களுக்காண்டி தான். என்ன தொடர் மழை, நாங்கள் இங்கே மழை தொடர்ச்சியாக பெய்யக்க நான் நேரிஞ்சு இருந்தேன். நான் இதை 8, 8:30 மணிக்கும் எங்களோட பிரதி முதல்வர் மராமத்து குழு தலைவர் ஒரு இடத்தை போய் 9 மணிக்கெல்லாம் வெட்டி விட்டு அதற்கு நாங்கள் இரவு சாப்பாடு கட்டி கொடுத்து அடுத்த
இல்ல மக்கள் சேவை என்ன திறந்தார தேவையில்லை. யாழ்ப்பாணம் அப்படியா நிலைமையில இருக்கு.
நீங்கள் செய்ய முடியாது.
மாண்பை வந்து கேள்விக்குள்ளாக்குற நாங்கள் அனுமதிக்க முடியாது.
இது என்னுடைய எல்லாரையும் கூப்பிட்டு இந்த வழக்கில போய் நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸை பார்த்து நீங்க செய்ய வேண்டும் என்று அவருக்கு சொல்லியிருக்கிறீங்க. ஆணையாளர் அந்த சேவையை வரணும் என்று சொல்லியிருக்கிறார். அதை விட மீறி நீங்கள் போய் சிலருக்காக அதை செய்திருக்கிறீங்க.
இல்ல, இது வெட்டி விட்டதன் பிற்பாடுதான் ஆணையாளர்
இது என்னுடைய கருத்து, இது தவறான முடிவு.
இல்ல,
கௌரவ உறுப்பினர்களை அமைதி
கௌரவ முதல்வர் அவர்களே, ஆடிய ரோட்டுகள் இங்கெல்லாம் சரியா பாதிக்கப்பட்டது. அந்த ஆடிய ரோட்டுக்கு பொறுப்பா இருக்கிற கௌரவ அமைச்சர் வினோ ரத்நாயக்கா சொன்னவர், வெட்டுறதை வெட்டி முன்ன சனத்தை காப்பாற்றுவோம், மிச்ச சட்டத்தை பேர்ந்து வாங்கலாம். அதன் அடிப்படையில தான் வெட்டப்பட்டதை ஒழிய இந்த இவாட அரசியல் நோக்கங்கள், இவாட அல்லங்கை நொல்லங்கைகளுக்கெல்லாம் போய் சொல்லி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இங்கே இல்லை. இது மத்திய அரசாங்கத்தின் டிசாஸ்டர் திட்டம்.
இல்ல,
இல்ல, கௌரவ
இதுல வந்து கௌரவ உறுப்பினர் வந்து களத்துக்கே வரல. மற்றது நாங்கள் வந்து அந்த பிரதேசத்துல வந்து 50 ஆண்டு காலமாக நாங்கள் வசித்துக் கொண்டிருக்கிறோம். நீண்ட காலமாக அதுல வந்து 6 அடி பொது ஒழுங்கை வந்து குளத்துக்கு போறதுக்கு பொது ஒழுங்கை இருந்தது. அவர்கள் வந்து தங்களுக்குள்ள வந்து அந்த காணி பிரிவிடல் செய்யக்குள்ள அவர்கள் போதுமான நில அளவையாளர்களை கொண்டு விட்டு தங்களோட அளவுக்குள்ளால பாதை விடாமல் இருந்த பாதையோட சேர்த்து இன்னும் 4 அடியை விட்டு தங்களுடைய 6 அடியை ஆக்கிரமிச்சு தங்களுடையது என்று சொல்லி வாதாடி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து என்ன பிரச்சனைனா, கௌரவ உறுப்பினருக்கு வந்து அங்க இருக்கிற ஒருவர் வந்து சம்பந்தப்பட்டவர்களோடு தங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக தவறான தகவல்களை வழங்கி கொண்டு இங்க வந்து மாநகர சபையின் மாண்பை குலைக்கிற அளவுக்கு வந்து நாங்கள் மாநகர சபை தவறான முடிவு தவறு செய்து விட்டது என்று சொல்லி இந்த உயரிய சபையில் மாநகர சபையை குற்றம் சாட்டியதை நான் இந்த உறுப்பினரை வன்மையாக கண்டிக்கிறேன். வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்க நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கீங்க, நீங்க கதைக்கலாம்.
எனக்கு அந்த இடத்துல
நாங்கள் இன்னும் கதைக்க முடியல, நாங்கள் கதைக்க முடியல.
அவர் கதைக்க முடியாது, யோசனை கதைங்க.
நாங்கள் வந்து ஆதாரத்தோடு கௌரவ முதல்வர் அவர்களுக்கு அந்த காணியினுடைய பழைய 1969ஆம் ஆண்டு எழுதப்பட்ட உறுதி, அந்த உறுதியில் மேற்கு பக்கம் கையொழுங்கு என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுவும் காணி பிரிவடக்கு முன்னம், காணி பிரிவடக்கு முன்னம் அந்த ஈட்டு உறுதியை வச்சு, இந்த ஈட்டு உறுதியை அடிப்படையாக வச்சு கொண்டுதான் அவர்கள் அந்த ஒழுங்கையை தங்களுடைய அந்த காணியை வந்து தங்களுடைய காணியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஈட்டுறுதியில் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, காணியினுடைய மேற்கு பக்கம் கையொழுங்கு என்று சொல்லி தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வந்து
இப்ப நாடாளுமன்றம்
நீங்க சபை நடத்த மாட்டீங்கள்.
இல்ல, கௌரவ உறுப்பினர் சரி, இல்ல கௌரவ உறுப்பினர் யோசனை நீங்க அமருங்க.
கௌரவ முதல்வர் அவர்களே, நாங்கள் அவர் கதை கேட்க நாங்கள் பேசாம நாங்கள்
அவர் கருத்து முடிஞ்ச உடனே நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. சரி சரி.
இதுல வந்து தவறாக வந்து தவறான தகவல்களை கேட்டுக்கொண்டு வந்து இங்க உயரிய சபையை வந்து மாநகர சபையை தவறு செய்து விட்டது என்று ஒற்றை வரியில சொல்றதுக்கு எவருக்குமே உரிமை இல்லை. நீங்கள் இந்த பிரச்சனையை எத்தனை மாசமா கையாளுறீங்கள்? 6 மாசமா. ஆனா இந்த பிரச்சனை 2 வருஷமா நடந்துட்டு இருக்குது. இந்த 2 வருஷ கால பகுதியில தான் அவர் 1969ஆம் ஆண்டு 19,000க்கு ஈடுபிடித்த காணியை அவருடைய கூட்டம் ஈடுபிடித்ததை பேரங்காரன் சம்பந்தப்பட்டாக்களுக்கு 85 லட்சம் கொடுத்து தான் அந்த காணியை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறோம். அப்ப அவர்களுடைய ஆதிக்கத்துக்குள்ள அந்த காணி வந்தது 2 வருஷம் தான். இந்த 2 வருஷமும் அந்த மக்கள் வந்து அங்க கடிதம் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம், டிஎஸ் ஆபீஸுக்கு கடிதம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அந்த பாதை அது வந்து ஒழுங்கையும் இல்லை, தண்ணி
இல்ல, உறுப்பினர் நான் குறுக்கிட்டு கேட்கறதுக்கு கேட்கிறேன் என்றால் 2 வருஷத்துக்கு முதல் அது தொடர்ச்சியா அந்த பாதை திறந்துதான் தண்ணி போய்க்கொண்டு இருந்தது.
பாதை இருந்தது, திறந்துதான் இருந்தது. நாங்கள் போறோம் நாங்கள் குளத்துக்கு. இது தெரியாம ஒருத்தரும் கதைக்க கூடாது. மாடு காடு தண்ணி காட்டுறதை கொண்டு போறது, குளம் பத்தினால் புல்லு மேயறதுக்கு மாட்டை கொண்டு போய் காட்டுறது. அந்த பிரதேசத்துல எத்தனை மாடு வளர்ப்பாளர்கள் இருந்தவர் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப அவர்கள் சாக மாடுகள் வளர்க்கறதை எல்லாரும் கையை விட்டுடுங்க. அதுக்காக வந்து இப்ப கால நேரமா நீங்க ஒழுங்கு ஒருத்தர் பிடிச்சி வச்சுக்கொண்டு இப்ப 2 வருஷமா வேலி அடைச்சி வச்சுக்கொண்டு என்று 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 சொன்னா நியாயமாயிது.
சரி,
நாங்கள் உங்களுக்கு கௌரவ முதல்வர் அவர்களே, நான் உங்களுக்கு உறுதியும் தந்து அருகில் இருக்கிற வரைபடமும் தந்தனானோ இல்லையோ, ஒரு அரசாங்க உத்தரவு பெற்ற வரைபட கீறுகிற ஒரு ஆள் கீறின படம் உங்களுக்கு தந்தனானோ இல்லையோ, ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கோ இல்லையோ, ஆதாரம் இல்லாம சும்மா சேட்டை கதையெல்லாம் கதைக்க கூடாது இங்க.
கிடைச்சது கிடைச்சது. இல்ல, நாங்க ரெண்டையும் வெரிஃபை பண்ணி பாக்குறதுக்கு இடையில மக்கள் திடீர் அனர்த்தம், இந்த முறை வந்து அனர்த்தம் பாரிய அனர்த்தம். அப்ப மாநகர முதல்வரால் எனக்கு நான் உடனடியா வெட்டி விட்டதன் பிற்பாடுதான் ஆணையாளர்கிட்ட நான் ஆலோசனை கேட்டால் இது நாங்கள் உடனே வெட்டி விட்டுட்டோம். ஆனா இது என்னன்னு கேட்க அவர் வந்து அந்த அடுத்த தரப்பினர் வந்து எனக்கு இது சம்பந்தமான குறைபாடுகளை சொன்னார். நீங்கள் வந்து உதயஸ்ரீகாண்டி வெட்டினா உதயஸ்ரீகாண்டி வெட்டி விடல, உதயஸ்ரீ இன்றைக்கு எத்தனையோ காலமா சபையில இருந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கு, இது சம்பந்தமான சரியான முடிவெடுங்கொண்டு இது மக்கள் என்ற கடிதம் தொடர்ச்சி அவசரம் அவசியமானது என்று சொல்லி முதல்வர் மேசைக்கு ஒரு கடிதம் இருந்தால் நிறைய பேர்ட்ட சைனோட உடனடியாக இதுக்கு ஒரு முடிவு மாநகர முதல்வர் எடுக்க வேணும் என்ற அந்த கோரிக்கைக்கு அமைவாக தான் வெட்டி விட்டதன் பிற்பாடு அவர் வந்துட்டார். என்ன டேரக்ட் கேட்டு வெட்டி நீங்கள் வந்து அதன் பிற்பாடு நான் ஆணையாளர் அம்மா
இல்ல இல்ல கௌரவ முதல்வர் அவர்களே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப அது ஒழுங்காக இருந்திருந்தால் அவரே 100 லோட்டு மண் குறைச்சு அதை உயர்த்த வேணும்.
ஒரு நிமிஷம்.
ஆல்ரெடி உயர்ந்துதான் இருந்திருக்க வேணும். எங்கட பாதை, எங்கட வாய்க்கால் தண்ணி ஓடுற வாய்க்கால 100 லோட் மண் குறைச்சி உயர்த்தினார். அதாலதான் தண்ணி ஓடுது இல்லை அதுக்குள்ள. இப்ப நாங்கள் செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு சொந்தமான அவற்றை முழு ஒழுங்கையும் எங்களுக்கு உங்கள்கிட்ட சொந்தம் என்று சொல்ல இல்லை. சரியாக 6 அடி பாதை, 6 அடி பாதை எங்கட வாய்க்கால். அந்த வாய்க்காலை நாங்கள் தூர்வாரி அதுக்கு கட்டு கட்டி வாய்க்காலாக நீங்கள் செய்து தரணும் எங்களுக்கு. இதுக்கு மேல அவர் என்னென்றாலும் செய்யட்டும்.
சரி, நாங்கள் இப்ப என்னடா அவருக்கு இது சம்பந்தமா ஆணையாளர்
மிச்ச 4 அடி தான் அந்த அவர்கள் விட்டு கொடுத்த அந்த பாதை. அவள் மட்டும் அவர் 4 அடியாக வச்சிருக்கட்டும், பிரச்சனை இல்லை.
அது சம்பந்தமா நாங்கள் இனி சரியான முறையில் ஆராய்ஞ்சு என்னடா அவர் வெட்டி விட்டதன் பிற்பாடு தான் அவர் என்னோட நாடி வந்தவர்.
சரி,
வந்த இடத்துல நான் ஆணையாளரோட கதைச்சேன்.
சரி, இதுல நீங்க சரியா
ஆணையாளர் இப்ப அம்மா குற்றம் சுமத்துறவ ஆணையாளர் சொல்லவும் செய்துட்டாங்க. வெட்டி விட்டதன் பிற்பாடு தான் அவர் என்னோட வந்தோன்னே ஆணையாளரை கேட்க ஆணையாளர் சொன்னார் அவற்றை ஆவணம் என்று சொன்னா சப்டிவிஷனை செய்ய சொல்லுங்க.
இதுல வந்து
வெட்டி விட்டதன் பிற்பாடு தான் ஆணையாளர் இந்த கருத்தை எனக்கு சொன்னவர்.
சரி, ஆணையாளர் இதுல பேச நான் ஆணையாளர்கிட்ட அன்றைய காலமே கேட்டுதான் சார் என்னோட வந்துட்டுதாண்டு வரையில்லைன்னு சொல்லி நான் முதல் கலைச்சதை தான் சொல்றேன்.
இல்ல, இது சம்பந்தமா ஆணையாளர் ஓ
முதல்வர் முதல் கலைச்சதை தான் சொல்றேன். நான் இந்த ரோட்டு வழியை குப்பை ஓட்டுறதோ அல்லது அம்மா யூஸ் மாதிரி கள்ள வேலைகள் செய்த ஆட்கள் அல்ல, ஆட்கள் அல்ல.
நாங்களாக கண்ண பொத்தியில் முடிப்போம். எல்லாம் சும்மா தாரப்படம் ஏற்றி வந்து ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டர் படம் இது கதவு போடுவோம்.
ஆனபடியா நீங்க சட்டத்தரணியாக கதைங்க. நீங்க போய்
நீங்கள் செய்கிற விளையாட்டுகள் எல்லாம் எங்களுக்கு தெரியாதண்டு இல்லை.
ஆனபடியா நீங்கள்
நீங்கள்
அமைதி.
இல்ல, அவையால் ஜூஸ் விற்கிற மாநகர சபையில் ஏசியை கலட்டி கொண்டு வீட்டை ஊட்டுகிறான்.
நீங்கள் சபையில வந்து என்னென்ன இங்க நீங்க ஒருத்தர் மட்டும் இல்ல, நீங்க மட்டும் இல்ல.
ஓடிட்டு வந்து புடுங்கி கொண்டு வந்து திருப்பி வீட்டை வைக்கிறோம். சைக்கிளை காசு எடுத்து கொடுக்கணும். என்ன காசு கட்டி கொண்டு இருக்கிறோம்.
நீங்க
எல்லாருக்கும் ஊத்தே இருக்கு.
குளத்தை நிறைவு போட்டு கடை கட்டைகளை என்ன விளையாட்டெல்லாம் காட்டினீங்கன்னு எங்களுக்கும் தெரியும்.
இந்த கௌரவ உறுப்பினர்களே,
இந்த சபையை நீங்க என்ன பாடுபடுத்தினீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆகாயத்துல இருந்து குதிக்க இல்லையா அம்மா?
நீங்கள் எங்கள்கிட்ட வந்து அம்மாயி அம்மாயி கடிதம் பொறிச்சு தர சொல்லி கேட்டது.
எங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன விளையாட்டெல்லாம் காட்டுறீங்களு. அது சரி, நீங்கள் அதெல்லாம் இல்லம்மா.
சரி, யாழ்ப்பாண மாநகர சபைக்குரிய ஏசியை கொண்டு ஏன் வீட்டை ஊட்டினீர்கள்? ஓடிட்டு வந்து ஏன் கலட்டினது?
சைக்கிள் கொடுத்தீங்க, ஏசி கொடுத்தீங்க, பத்தாக்குறைக்கு பக்கத்துல மாநகர சபைக்கு பக்கத்துல இருக்கிற காணியை கள்ள வட்டி கொடுத்து கொடுத்தீங்க.
மேயருடைய வாகனத்துக்கு போட்ட செட்டை என்ன கலட்டி தர இல்லை. இப்ப கூட போனாலும் கலட்டுவாங்க.
கௌரவ உறுப்பினர்களே அமைதி.
திருப்பி தேவையில்லாத விடயம் நினைக்கிறேன் இந்த சபைக்கு.
இல்ல கௌரவ உறுப்பினர்களே, நீங்க கொஞ்சம்
வெளியில அடிக்கப்படாதீங்க.
தயவு செய்து மாநகர சபை உறுப்பினர்கள் நாங்கள் சரிதானே?
ஏதோ அவன் கொடுத்துட்டான் போல காசு, அவன் காசு கொடுத்துட்டான் போல அவனை காட்டி முடிச்சுட்டான்.
தயவு செய்து
கௌரவ உறுப்பினர்களே,
ஓகே, நான் ஒரு ஆலோசனை சொல்றேன்.
அவர்கள் பொறுமையா.
அந்த ரோட்டுக்கு நாங்க காசு செலவழிக்க தேவையில்லை. இப்பதானே டிசாஸ்டருக்கு கவர்மெண்டால ஒவ்வொரு சபைக்கும் காசு கொடுக்கப்படுது. நல்லூர் பிரதேச சபைக்கு 14 ரோட்டு, கோப்பா பிரதேச சபைக்கு 8 ரோட்டு. எங்களுக்கு எவ்வளவு வந்தது, எவ்வளவு எடுத்திருக்கிறீர்கள் தங்களூடாக மராமத்து குழு தலைவரோ அல்லது இன்ஜினியர்கிட்டயோ கேட்கிறோம்.
கௌரவ உறுப்பினர்களே, கௌரவ உறுப்பினர்களே, எல்லாரும் அமைதி. இந்த வாய்க்கால் சம்பந்தமான பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்த
இல்ல,
அந்த வாய்க்காலுக்கு ஸ்லாப் போடுறதுக்கு காசு டிசாஸ்டர்ல தர்றாங்க, எடுக்கிறீங்களா?
கட்டத்துக்கு நாங்க எடுப்போம், எடுப்போம்.
இல்ல கௌரவ மாநகர சபை தலைவர்
இல்ல இல்ல, அந்த காசை ஏன் எடுக்க இல்லை?
பாத்தி போகலாம்.
அதை நீங்க சொல்லுங்க.
அந்த விஷயத்தை முடிஞ்சிட்டு போவோம். தயவு செய்து
கடைசியா உள்ளூராட்சி ஆணையாளர் வந்து
அமைதி.
சரிதானே?
உங்களுக்கு என்ன தகவல் சொல்லி இருக்கிறார்?
ஆக்களை வசைபாடுறதுக்கு நாங்க இங்க வரையில. தேவையில்லாத வீண் பேச்சு தேவையில்லை. ஆளாள் ஆளா சேர்த்து போட்டோம். இது நாங்கள் வந்து இந்த வாய்க்கால் வந்து எங்களுக்கு வாய்க்கால்
ஒருத்தர் ஒருத்தர் வசவாடி கொஞ்சம் கூட்டமா என்ன
அதான் இது அந்த பைப்படி குழாய்க்கு அந்த சண்டை அந்த இடம் மாதிரி தான் இருக்கு.
இல்ல
இதை பாருங்க,
இல்ல
கௌரவ உறுப்பினர்
அவர் இவரை பற்றி அவர் இவர் இவரை பற்றி.
இல்ல கௌரவ உறுப்பினர்களே,
ஆனா அதுக்காக சொல்லுறவர் தன்மையில ஒரு முதுகுல அழுக்கு இல்லாம சொல்லணும். ஈயத்தை பார்த்து இழிச்ச பித்தளை கதை கூடாது. ரெண்டு பேரும் பேசுறா, ரெண்டு பேரும் பத்தி கொண்டு.
தேவையில்லாம எங்களை பயவர்த்தனை விட வேண்டாம்.
கௌரவ உறுப்பினர்கள் அமைதி.
நாங்க அதுக்குரிய பதிலை தாரோம். ஆமா, இந்த வாய்க்கால் பிரச்சனை வந்து நாங்க வந்த உடனே நாங்க வெட்ட போனாங்க.
இல்ல
அது வெள்ளத்தை விடுவோம்ன்ற நோக்கில். பிறகு அது சட்ட சிக்கல் இருக்கா, அந்த ஆராய்வு பண்றதுக்காண்டி ஒரு அவகாசத்துக்காண்டி நாங்கள் ஒரு மாசம் வெயிட் பண்ணினாங்க.
பிரச்சனை வந்து நிப்பாட்டினாங்க.
எனக்கு சரியான ஆதாரம் வந்து 38ஆம் ஆண்டு உறுதியில அது கையொழுங்கேன்னு இருந்தா பிறகுதான் இல்ல நான் இந்த தகவல் எடுத்த வழியா தான் காணியொழுங்கு இல்லை. அது எங்களோட உள்ளூராட்சி.